காமராஜரை வச்ச யார் காமராஜர் பத்து நிமிஷம் பேசு வேலை நாச்சார வச்ச யாரு வேலை நாச்சார ஒரு பத்து நிமிஷம் பேசு நீ மொத்தமாவே பேச அனுமதி கேக்குறதே பத்து நிமிஷம் தான் கேக்குற தெரியுமாடா ஏய் திருச்சில இந்த போராள அதுக்கு கேக்குறத பதினஞ்சு நிமிஷம் தான் கேட்டிருக்கல அரசு இன்னொரு அஞ்சு நிமிஷம் பேசிக்கணும் கொடுத்துருக்குது இதுக்கே சனிக்கிழமை சனிக்கிழமை ஏன் சனிக்கிழமை வரைக்கும் மனப்பாடம் பண்ணனும் நடிச்சு பார்த்து வந்து பேசணும் அடுத்த சனிக்கிழமை வாரத்துல சனிக்கிழமை சனிக்கிழமை பிக் பாஸ் மாதிரி சனங்கள் வந்து விஜய் வர்றாரு இதுல வேற வேட்டைக்கு தான் வெளியில வருவியா நீ வேடிக்கை காட்ட வர்றவனா இருக்கேன் ஒரு அடிப்படை தெரியுதா உனக்கு நீ படிச்சிருக்கீ அடிப்படை தெரியுதா செத்த செத்த மிருகத்தை செத்ததை திங்காத சிங்கம்னு தெரில இதுல இருந்தே உனக்கு தெரியல ஏ அது எந்த காலத்துலையும் வேட்டைக்கு போதா பெண் சிங்கம் தாண்டா வேட்டையாடி கொண்டாரும் அது செத்த தாண்டா முன்னாடி கொண்டாந்து போடும் அதை தண்டா நீ வேடிக்கை பார்க்க வர சிங்கம் வேடிக்கை பார்க்க வர சிங்கமா இல்ல வேடிக்கை காட்ட வர சிங்கமா இருக்க கோட்பாட்டளவுல தான் எதிர்க்கிறேன்